விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான், விசுவாசியே பதறாதே. விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான், விசுவாசியே பதறாதே. கலங்காதே திகையாதே விசுவாசியே, கலங்காதே திகையாதே விசுவாசியே, கல்வாரி நாயகன் கைவிடாரே. விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான், விசுவாசியே பதறாதே. தந்தை தாய் என்னை வெறுத்திட்டாலும், பந்த பாசங்கள் அறுத்திட்டாலும், நிந்தை தாங்கிட்ட தேவன் நம்மை சொந்த கரங்களால் அணைத்துக் கொள்வார். விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான், விசுவாசே பதறாதே. ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாப்பியாக இருக்கீங்களா? இந்த மாதம் நமக்கு சூப்பராக தொடங்கி ஏசப்பா ஒவ்வொரு நாளையும் நமக்கு ரொம்ப அருமையாகவும் ரொம்ப அவருடைய அரவணைப்புக்குள்ளேயும் பாதுகாத்து கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அப்படிதானே குட்டீஸ்? அவருடைய இரக்கங்களுக்கும் அவருடைய அரவணைப்புக்கும் அவர் கொடுக்குற பிளெஸ்ஸிங்ஸ்க்கும் ஒரு அளவே இல்லையா குட்டீஸ். அவ்வளவுக்கு அதிக அதிகமாக நம்மளை தினம் தினமும் ஏசப்பா என்ன பண்ணிட்டு இருக்காங்க, நம்மளை நிரப்பி வந்துட்டு இருக்கிறாங்க குட்டீஸ். ஸோ இந்த நாளையும் கூட ரொம்ப ஒரு அருமையான ஒரு பாடல். இந்த உலகத்தில் நமக்குன்னு நினைக்கிற எல்லாரையும் தாண்டி நம்ம மேலே ஒருத்தரால் அன்பு வைத்திருக்க முடியும் அப்படின்னா அது நம்ம ஏசப்பாவுடைய அன்பு. அவருடைய அன்பு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சூழ்நிலையிலும் மாறாத அன்பு, எந்த ஒரு சூழ்நிலையிலும் அழிந்திடாத ஒரு அன்பு குட்டீஸ். அவருடைய இரக்கங்களுக்கு எப்பயுமே முடிவே இல்லை அப்படிங்கிறதுக்கு நம்ம எல்லாருமே அதுக்கான சாட்சிகள் தான். ஏன்னா நம்ம எல்லா சூழ்நிலைகளையும் கடவுளுக்கு விருப்பமான பிள்ளைகளாக இருந்திருக்கிறோமா, அவர் விருப்பப்படுறதை மட்டும் செய்கிற பிள்ளைகளாக இருக்கிறோமா அப்படின்னு கேட்டால் அதில் நமக்கே தெரியும், அதுக்கு நமக்கு 100% நம்மகிட்ட வந்து பதில் இருக்காது. அப்படிதானே? ஆனால் நம்மளை இன்னும் அவருடைய அரவணைப்புனாலையும் ஏசப்பாவுடைய பிளெஸ்ஸிங்ஸ்னாலே நம்மளை நிரப்பி வச்சிருக்கிறாரு அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு அவருடைய இரக்கங்கள் நம்ம லைஃப்பில் எப்பயுமே இருக்குது குட்டீஸ். அதனால தான் நம்ம பண்ணுற குற்றங்களும் குறைகளையும் தாண்டி அவருடைய அன்பும் இரக்கமும் அதிகமாக இருக்கிறதுனால நம்மளோட குற்றங்கள் வெளியிலேயே வராத அளவுக்கு ஏசப்பா என்ன பண்ணிடுறாங்க, அதை க்ளோஸ் பண்ணி நம்மளை பாதுகாத்துடுறாங்க குட்டீஸ். இந்த நாளையும் பாருங்களேன், மத்தேயு 4:4 படியாம், அதற்கு இயேசு, மனிதன் அப்பத்தினால் மட்டுமல்ல இறைவனுடைய வாயிலிருந்து வரும் ஒவ்வொரு வார்த்தையினாலும் வாழ்வான் என்று எழுதப்பட்டிருக்கிறது என பதிலளித்தார் அப்படிங்கிற வசனம் இருக்குது குட்டீஸ். இதன் மூலம் இந்த வசனத்தையே நம்ம நிறைய விதமான விதங்கள்ல நம்ம என்ன பண்ணியிருக்கோம், நம்ம யோசித்து பார்த்துருக்கோம். ஆனால் எனக்கு இந்த வசனத்தை யோசிச்சு பார்க்கும்போது எனக்கு பழைய ஏற்பாடு யோசனைக்கு வருது குட்டீஸ். அந்த ஓல்ட் டெஸ்டமெண்ட்ல நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம இஸ்ரேல் மக்களுக்கு எதிராக போராட்டங்களும் அவங்களுக்கு எதிராக வந்து அவங்கள அழிக்கணுங்கிற படையும் வந்து நிற்கும் போது கடவுள் என்ன சொல்லுவாங்க மோசே இடத்துல, உன் கையில இருக்கிற அந்த கோலை நீ வந்து அந்த செங்கடலை நோக்கி நீ நீட்டுன்னு ஒரு வார்த்தை நமக்கு கொடுப்பாங்க. அதுக்கு முன்னாடி அவங்க மோசே அந்த செங்கடலுக்கு நேராக அதை நீட்டி இருந்திருக்கலாம், இல்லை அவங்க அது மேலே கை வச்சு ப்ரேயர் பண்ணி இருந்திருக்கலாம். ஆனால் அவங்களுக்கு அதில் எந்த ஒரு அதுக்கு பதிலும் கிடைக்கல. ஆனால் எப்போ ஆண்டவர் அவங்களுக்கு ஒரு வார்த்தை கொடுத்தாங்களோ, உன் கைகளில் இருக்கிற அந்த கோலை நீ அந்த செங்கடலை நோக்கி நீ வந்து என்ன பண்ணு, நீட்டு அப்படின்னு சொல்லி அவங்க அது செய்த உடனேயே அந்த செங்கடல் என்னவாச்சு, இரண்டா பிளந்து மக்கள் நடந்து போகிற உலர் தரையை அவங்க காணும்படிக்கான அற்புதம் அவங்க கண் முன்னாடி நடந்ததான் குட்டீஸ். இதை தான் நான் இந்த வசனத்தோட நான் ஒப்பிட்டு பார்க்குறேன்னு நினைக்கிறேன். கடவுளுடைய வார்த்தை நம்ம ஒரு காரியத்தை பண்ணிக்கிட்டே இருக்கலாம், ஆனா அவருக்கு அதுல விருப்பமும் அவருடைய பிளெஸ்ஸிங்ஸும் அதுல இல்லாத வரைக்கும் நம்மளோட இறுதியும் ஃபுல்ஃபில் ஆகாது, அதுல ஒரு நிறைவும் நமக்கு கிடைச்ச மாதிரி இருக்காது. அப்படிதானே குட்டீஸ்? அப்போ உண்மையிலேயே நம்ம லைஃப்ல நிறைவு வேணும், நம்ம செய்கிற காரியங்கள்ல ஒரு பிளெஸ்ஸிங்ஸ் இருக்கணும் அப்படின்னா அந்த விஷயத்துக்கான ஆசீர்வாதம் அவருடைய வாய்கள்ல இருந்து நமக்கு புறப்பட்டு வந்திருக்கணும். அவர் அதுல ஒரு விஷயத்தை நமக்கு சாங்ஷன் பண்ணி கொடுத்துட்டாரு அப்படின்னா அதுல எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் கூட அதை தடுக்கிறதுக்கு மலை போல பகை வீரர்கள் வந்து நின்னாலும் கூட அவங்களால அந்த ஆசீர்வாதத்தை நமக்கு கிடைக்க விடாம பண்ணவே முடியாது குட்டீஸ். ஸோ இந்த நாள்ல நம்ம என்ன காரியங்கள் எடுத்து பண்ணாலும் கூட நம்ம இனிமே தெரிஞ்சுக்க வேண்டியது, நம்ம எவ்வளோ சின்சியரா எவ்வளோ உண்மையாலும் இருந்தாலும் கூட அவருக்கு அந்த காரியத்துல விருப்பம் இருக்குதா அப்படின்னா அவருடைய உடனிருப்பின்படி தான் நம்ம அந்த காரியத்தை பண்றோமா அப்படிங்கிற விஷயத்த நம்ம மனதுல உறுதியா எடுத்துக்கிட்டு அதற்காக ப்ரேயர் பண்ணி என்ன பண்ணணும், நம்ம அந்த விஷயத்த பண்ணணும் குட்டீஸ். அப்படி நம்ம பண்ணும்போது நம்ம லைஃப்க்கான கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம் எல்லாமுமா அவர் இருந்து ஒரு சூப்பரா ஒரு மெகா ஹிட்டா இருக்கிற ஒரு மூவியா நம்ம லைஃப்பை எல்லாரும் டேர்ன் பண்ணி பார்க்குற அளவுக்கு ஏசப்பா உருவாக்கி கொடுப்பாங்க. ஸோ அதுக்காக இந்த நாளை ஏசப்பா ஒப்பு கொடுத்து ப்ரேயர் பண்ணுவோமா? அன்பான ஆண்டவரே, இந்த நேரத்திற்காக நன்றியப்பா. தகப்பனே, எங்களுடைய வாழ்க்கைக்கு தொடக்கமும் முடிவுமாய் நீர் இருக்கிற உமது கிருபைக்காக நன்றிப்பா. இம்மட்டுமாய் எங்களை பலப்படுத்தி பாதுகாக்கிற தேவன் நீங்க. இனியும் கூட நாங்கள் செய்ய வேண்டிய காரியங்களை, எங்களுக்காய் நீர் வைத்திருக்கிற விஷயங்களை நீர் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும்படியாய் ஒப்பு கொடுக்கிறோம்.